மூஞ்சிலாம் டிவியில் தெரியுது, நல்லா பாரு. என் மூஞ்சி எடுக்கிறீங்களா இல்லை குழந்தைங்க மூஞ்சி எடுக்கிறீங்க? நான் மேடை ஏறுத்துன்றது பெரிய விஷயம். கண்ணே, ஏய் எப்படி
ஓ கை திறமையா சும்மா சொல்லக்கூடாது, அவ்வளோ அருமையா செய்துக்கிறேன்.
அருமையாக செய்திருக்கிற.
ஆமா, இப்போ மொத்தம் குரல் கொடுக்குமா?
அதாவது நான் என்னென்ன சொல்றேனோ
பேசணும், அது பிரகாரம் செய்யணும்.
அது பிரகாரம் செய்யும். என்ன நான் எப்படி எப்படி சொல்றேனோ அது பிரகாரம் கரெக்டாக செய்யும்.
சரி, முதல்ல உயிர் கொடு.
உயிர் கொடுத்துருக்குறேன், உனக்கு என்னென்ன கேட்கணும்னு தோணுதோ கேள்.
உயிர் கொடுத்துட்டியா?
முதல்ல குரல் கொடுக்க சொல்லட்டுமா?
சொல்லு.
பதுமைகளே, ஏ சூப்பர். ஏய், போன 2 வாரத்துல இருந்த பதுமையை விட நீங்க தான்டா சூப்பர். பதுமைகளே, ஏம்மா நீ உன் மூஞ்சி காட்டாதப்பா, அப்படி நின்று
நடுப்புற பதுமை, நடுப்புற பதுமை. இது பாரு, 2 இட்லி அதிகமாக சாப்பிட்டாலுக்குது. பதுமை என்ன
நல்லா குரல் கொடுங்கப்பா. பதுமைகளே, ஏ என்ன சொல்ற சொல்லு.
என்னென்ன செய்யணும் தெரியுமா? நான் என்னென்ன சொல்றேன் அது போல செய்யணும்.
ஏம்பா நீ என்னன்னு சொல்லு, நான் வந்து உயிர் கொடுத்துக்கிற பதுமைக்கு நான் என்னென்ன செய்யற சொல்ற செய்யறேன்.
பாரு, முதல்ல பதுமைங்க காலாட்டணும், காலாட்டணும்.
காலாட்டணும், அவ்வளோதானே?
ஆமா,
அப்படி போய் எதிர் நில்லு. பதுமைகளே, நான் என்ன சொல்றேன்னா அப்படியே செய்யுங்க. வீட்டில் செய்கிறீங்களோ இல்லை இங்கே செய்யுங்க. காலாட்டுங்கள் காலாட்டுங்கள், நீங்கள் காலாட்டுங்கள். பாத்தியாப்பா
சரியாவே ஆட்டல.
எது எது சரியா?
அந்த அந்த கோடி ஆகுதா, அந்த பதுமை ரொம்ப சக்தி இல்லை பாருது.
ஏம்பா அப்படி இல்லைப்பா, எல்லாம் போல்டு சிஸ்டங்கள்.
எல்லாமே போல்டு.
இந்த கீழே வந்து 2 இன்ச்சு போல்டு ஒன்று இருக்குது.
2 inch bolt.
அந்த போல்டு வந்து மரம் கொஞ்சம் டைட் பண்ணி வச்சியா டப்பா நிற்கும் அப்படியே.
போய் டைட் பண்ணு.
ஏய், அந்த போல்டுல கை வச்சா அப்படியே தனி தனியாக வருதுன்னு சொல்றாங்க.
ஓ சரி, காலாட்டி ஆகி போச்சா? இப்போ வந்து கையாட்டணும்.
நீங்கள் கையாட்டுங்கள், கையாட்டுங்கள், கையாட்டுங்கள்.
இந்த பதுமை என்ன அழகா ஆடுது பாத்தியா? இந்த லக்கு வாச்சுட்டா ஆடி நல்லா அந்த நெட்டை டைட்டு வை, டைட்டு வை, டைட்டு வை.
அது என்ன தலை போல்ட்டு இருக்குது பாரு.
ஆ
என்ன தலை போல்ட்டு ரெண்டு ரெண்டு பக்கம் இருக்குது.
தலை போடுது.
தலை போல்ட்டு குண்டு குண்டா அந்த குண்டுல வச்சு அப்படி திருப்புன்னு வச்சுக்கலாம், அது சரியா போகும். ஏய் சத்தியமா அநியாயமா இருக்குதுடா. ஆளு பார்த்தா ஏண்டா, ஆளு பார்த்தா அரைகல்ல எலும்பு முக்காக்கல கறிதான் இருக்கு போல இருக்குது. என்னடா போல்ட்டு அதிகமா பேச. அப்புறம்
இப்போ கையாச்சாச்சா சூத்தாட்டணும்.
ஏய் நீங்கள் சூத்தாட்டுங்கள் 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 சூத்தாட்டுங்கள். ஏய் தூக்கி போடுறா, தூக்கி போடுறா.
ஏ ஆச்சாரியா, ஆச்சாரிய நடுப்பு இருந்த பதுமை சூத்தாட்டுன்னா வயிற்று ஆட்டிக்குது.
பதுமை கண்ணு இரு வர, குழந்தை ஒண்ணும் பண்ணாத. ஏய் குழந்தை ஒண்ணும் பண்ணாத. அது வந்து மேலே ஆடும் கீழே ஆடும், என்ன புரியுதா?
சூத்தாட்டு சொன்ன வயிற்று ஆட்டுது,
இல்ல ஏன்னா முன்பதுமை குபேரனை நினைத்து முன்ன அதிகமா வச்சுக்கலாம்.
அதனால மொத்தமா ஆடும்.
இருவர் இந்த பதுமை கை வச்ச பொழுது போல இருக்குதடா.
இல்ல அந்த பதுமையான போய் நெட்டை டைட்டு வையானா வயிற்று பிடிச்சி அம்மிங்கிறீன்னா.
வயிறு இல்லப்பா, அது அந்த மரத்தினுடைய சிற்ப வேலைகள் அப்படி கரைச்சி வச்சிருக்கிறாங்க.
ஆ அது ஆ
ஜெய்சிய அப்படி சிப்பு வச்சிருக்காங்க.
சரி முடிஞ்சு போச்சா?
புரிஞ்சு போச்சு.
இப்போ இன்னொரு வேலை செய்யணும், தலையாட்டணும்.
நீங்க தலையாட்டுங்கள் பதுமைகளே, தலையாட்டுங்கள் பதுமைகளே, தலையாட்டுங்கள் பதுமைகளே. என்னப்பா குஞ்சு பாத்துக்கிற
இந்த பதுமைய தலையாட்ட சொன்னா நீ செய்தது நல்லா இல்லை, நல்லா இல்லை, நல்லா இல்லை. போடுங்க டைட்டு வை.
பதுமையுடன் வேலை தெரியாத பேசுகிறாய். கொள்ளை மூடடா.
கரெக்டா? நீ அந்த குழந்தைங்களை கெடுத்து விட்டுருப்பாரு.
இல்ல சொல்லு.
சும்மா வேற குழந்தைங்க நாளைக்கு வேணா தேடுவாங்க பார்த்தாங்க, அங்கேயே கை வச்சுக்கிறியா?
முன்னால வர சொல்பா.
சரி, இந்த பதுமைங்க அப்படியே முன்ன வரணும்.
முன்னால வாங்கள் நீங்கள் பின்னால போங்கள், சுத்தி வாங்கள்
நீங்க கும்பலா சேருங்கள், கும்பலா உக்காருங்கள், கும்பலா உக்காருங்க, தரையில சேருங்கள், அப்படியே உக்காருங்கள்.
டேய் டேய்,
மகாராஜா
மண்டபம் ரெடி ஆயிடுச்சா?
மண்டபம் எப்போ ரெடி பண்ணிட்டாரு.
நான் பார்க்கணுமே.
வாங்க வாங்க வாங்க
சரி சரி.
ராஜா.
அடடா, டேய் பப்புடி,
ஏய்
டேய் இங்க வா, இந்தா. கொஞ்சம் வாடா நீதான்.
மகாராஜா.
டேய், நல்ல வேலைக்காரன்,
ஓ மகாராஜா, நல்லா அருமையான வேலைக்காரங்க,
கை இருக்காது
அருமையான வேலைக்காரங்க.
கட்டுறா கைய படிக்க டக்கர்
பனிக்க டக்கர்
பிச்சு எடுத்துருவேன்.
பிச்சு எடுத்துருவ.
யாரு ஜாட்டிடுறா? தேவரா அவன் அடிக்கிறதுக்கு தயாராகிற பொழுது
இல்லை எடுக்கலையே எடுத்து மகாராஜா சொல்ற வேலை செய்யணும்ல.
சம்பளம் கொடுக்கறது வாழ்க்கையிலே தான்.
ஆ
அவன் எங்கேயும் போய் வேலை செய்யக்கூடாது.
ஆமாம்மா,
கொடுக்கறது மூசி வரக்கூடாது படவா அவனுக்கு.
கொடுக்கறது அவ்வளோ கொடுக்கணும்,
கொடுக்கறது
அவ்வளோ கொடுக்கணும்.
கைத்து மேலே கொடுப்பீங்களா?
அந்த பரிசை பார்த்துட்டு மூசி அடிச்சா பொத்துன்னு விழுந்து பண்ணும்.
அப்படி ஏன்னா பெரிய இடம்,
ஆ ஆ ஆ ஏதோ போ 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 போ.
அப்படியே பண்ண பரிசு கொடுக்கணும்.
ஏய் குலா,
ஓ என்ன பரிசு கொடுக்கணும்னாரு.
மகாராஜா என்ன சொல்லிக்கிறாரு? பரிசு இல்லடா, சம்பளம் சம்பளம்.
ஆ சம்பளம் சம்பளம்.
ஏன்னா உழைப்புக்கு தகுந்த கொடுக்கணும்.
ஆ ஊதியம் கொடுக்கணும். ஆமாம்.
சம்பளத்தை விட ஒன்றும் அதிகமாக விட்றான்.
நம்ம இது பாரு, நம்ம பேரு
ஆ கொடி கட்டி பறக்கணும், பறக்கணும்.
கொடி கட்டி பறக்கணும்.
ஆமாம்,
ஆச்சாரி இல்ல அதான் ஆச்சாரி.
நல்லா குடும்பம் செழிப்பாக இருக்கணும்.
பாப்பா
ஆச்சாரியாரே
நல்லா ஆச்சாரியாரா
நாங்க சம்பளம் கட்டிய சம்பளம்
ஏதோ கொடுக்கறது கொடுங்க, பார்த்துக்கலாம்.
ஆ கொடுக்கறத கொடுங்கன்னு வேலை செஞ்சுட்டு கஷ்டமா சொல்லாத.
ஏன்னா கொடுக்குற தெய்வம் கூரை பிரிச்சு கொடுக்கணும்னு சொல்லுவாங்க.
ஆ
இப்போ கொட்டை போகுது பாரு உனக்கு.
ஏன்னா தெய்வம் அவரு.
அம்மா
பணிக்க டக்கர் நீங்க கொடுக்க போறீங்க.
ஆ ஆமா
சரி கொடுங்க.
அது வர்றாது.
புடிச்சுக்கோ.
ஓலை விட
பாரு, வாழை விடா மெத்த விடா.
நாங்கள் பண்ணுறது ஆதி காலத்துலேருந்து ஓலை வீட்டில் தாங்க கிடக்குறோம்.
வேற பார்த்தா சொல்லுவாங்கடா பணக்காரனா இல்லையான்னு.
வாழை வீட்லையாக்குறா?
ஓ நாங்க ஏதோ ஆண்டவன் அருணாள் ஓலை வீட்டில் தாங்க இருக்கிறேன்.
வாழை வீட்லையா? வாழை வீட்லையாக்குற என்ன? ஆ சரி, கொடுக்குற பாரு சம்பளம். இதை எடுத்து போய் வாழை வீட்டை பிடிச்சிட்டு உடனே மெத்த வீடு கட்டிட்டு
கட்டலான்னு பார்த்துங்கிறேங்க.
கட்டிட்டு அதான்.
ராஜா கொடுக்குற சம்பளத்தை வச்சு பார்க்குறேன்.
ஏய் நீ என்ன தூக்கி தூக்கி கொடுக்குற?
இல்லை
இல்லைங்க, ஆச்சாரி அவுத்துக்கிச்சு
ஆ
நான் கொஞ்ச நேரம் கூட என் பொண்டாட்டி பார்க்காத இருந்தா பஸ்ஸு அதில் வந்து அப்படியே ஒத்துக்கும்.
டேய் டேய், வீடு பிரிக்கிறதுக்கு நேரமா ஆகும்.
வயிறு பிக்கி போச்சு.
அப்படியே அடியாடு கொளுத்தி விடுங்க.
வத்தி வச்சு வச்சு கொளுத்துருங்க.
என்ன வச்சு கொளுத்தோம்?
வத்தி வச்சு வச்சு கொளுத்துருங்க.
வெத்திக்கிச்சு வச்சு வீட்டை கொளுத்தி விட்டு சொல்றாரு.
கற்பூரத்தை எடுத்து மேலே போட்டு வெத்தி வச்சு கொளுத்துருவா.
ஆமாங்க,
சரி, நல்ல புண்ணியம் வாங்க. கொடுங்க, குடுபா, ஏப்பா குடுபா, குடுபா.
இந்த பிடிச்சிக்கோ. கையூடியா கையூடியா கையூடியா. ஆடாத
என்னடா பாய், என்ன பணமாக இருந்தால் கூட கட்டு கட்டாக இருக்கும், சில்லியாக இருந்தால் கூட கலகலன்னு ஆடும். இது என்னம்மா மனமாரியாக கொடுத்துக்கிறாங்களா பாய்ங்க. கேட்கலாம். என்னமோ நல்லது செய்தவங்களுக்கு நல்லது நடக்கும் போது, கெட்டது செய்தவங்களுக்கு கெட்டது நடக்கும் போது, காலமுள்ள அப்படியே கிடக்கும். என்னடா பாய்ங்க இவ்வளோ பிரிச்சு வச்சுக்கிறானுங்களா பாய்ங்க. இந்த நான் திருடன் தூக்க முடியாதுன்னு சொல்லிட்டு இவ்வளோ பணத்தை சேஃப்டியாக எடுத்துன்னு வந்துக்கிறான். பரவாயில்ல, நல்ல பையன் தான்.
ஏ அவ்வளோ துணி தூக்கி போவேடா கண்ணா. டேய்
அடா பையன்.
வெங்காயத்தோல் உரிக்கிற மாதிரி விஷயம். ஆஹா,
ஆஹா, டேய், இவ்வளோ நேரம் வேலை செய்ததுக்கு மயிரை பிடிங்கி கொடுத்துக்கிறானுங்க பாரு. நல்லது செய்தா நன்றி கேட்டவங்க இப்படிதாங்கிறாங்க ஒரு நாட்டில். அது பின்னாடி வெளியே வரும்போது தான் தெரியும். நன்றி கெட்ட மக்கள் இருக்கிற வரலும் இப்படி தான் நடக்கும். எப்போ வந்து நன்றி கெட்ட மக்கள் இருக்கிறாங்களோ, எனக்கு எப்போ வந்து மயிரை பிடிங்கி கொடுத்தான இந்த துரியோதனை புதன்கிழமை அன்னைக்கு 10 மணிக்கெல்லாம் இந்த துரியோதனும் இந்த மாளிகையும் கொடுத்தான் பாரு கட்டிக்கார பையன். புதன்கிழமை 10 மணிக்கெல்லாம் ஓனேஸ்வரம் கோதாண்டா இவன் மேலே செத்து ஓயினும் இவனுக்கு ஊத்தாம அவனுக்கு.
சாமி கொடுத்துட்டு போறான்டா. வர புதன்கிழமை 10 மணிலாம் இந்த ஆச்சா, இந்த துரியோதனை, நீ, இந்த கொள்ளை மொத்த பேரும் மயிரா போடுவோன்னு சாமி கொடுத்துட்டு போறான்டா.
அவன் சாபம் நம்மள நாங்க பண்ணோம்
பூணூல் போட்டோம்னு சொன்னால் பழி உனக்கு தெரியாது.
பழிக்குமா?
ஆமாம், ஆனால் நம்மள அசைக்கி பார்க்க முடியாது.
ஒண்ணுமே பண்ண முடியாது.
ஒன்றும் பண்ண முடியாதுங்க.
அதனால சித்தப்பா இருக்கிறார் விதுர மகா ராஜா.
ஆ ஆ ஆ, அப்படியே ஆகட்டும்.
நான் அஷ்ணு வரியா? நீ ஓடு குடுக்குன்னு ஓடு, நீ தான் ஓடு.
ஓடுறா கிடுக்குங்க.
ஓடு ஓடு.